இவங்க எனக்கு ரொம்ப பிடித்த நடிகை. இந்த நடிகை வந்து நடிகையாக கூட நான் பார்க்கல, என்னோடய சொந்த குடும்பத்தில் ஒருத்தராக பார்க்குறோம். இவங்க ரொம்ப நல்லதெல்லாம் செஞ்சுருக்காங்க. எனக்காக அவங்க கிஃப்டெல்லாம் கொடுத்துருக்காங்க. நான் அவங்க அவங்கள பார்க்க போனப்போ எனக்கு கிஃப்ட்டு கொடுத்தாங்க. அந்த கிஃப்ட்டு ஓப்பன் பண்ணி பார்த்தேன். அது வந்து ஒரு கடிகாரம். என்ன என்னங்க மேடம் எனக்கு ஒரு கடிகாரம் கொடுத்துருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்டேன். அப்போ அந்த மேடம் சொன்னாங்க, எப்பயுமே பார்த்துட்டே இருக்கலாம். இப்போ நீங்கள் வந்து வேறு எந்த கிஃப்ட்டு கொடுத்தாலும் அந்த கிஃப்ட்டு வந்து நீங்கள் மறந்துடுவீங்க. ஆனால் கடிகாரங்கிறது எப்பயும் சுற்றிட்டே இருக்கும். எப்போ பார்த்தாலும் டைம் பார்ப்போம். அப்போ வந்து என்னுடைய ஞாபகம் உங்களுக்கு வரும் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் அந்த மேடம் வந்து இறந்துட்டாங்க. அந்த மேடம் மட்டும் இறக்காம இருந்தாங்களா எனக்கு இன்னும் நிறைய ஹெல்ப்பெல்லாம் செஞ்சுருப்பாங்க. ஆனால்.